வணக்கம் நண்பர்களே, நான் raghavendraaara, இது Aara Updates. அக்டோபர் முப்பதாம் தேதி நடந்து முடிந்த முத்துராமலிங்க தேவர் அவர்களின் குரு பூஜை விழா, அதை ஒட்டி நடந்த சந்திப்புகள், அரசியல் சந்திப்புகள் மாநில அரசியல் வட்டாரங்களில் இருந்து தேசிய அரசியல் வட்டாரங்கள் வரை அதிர்வுகளையும் விவாதங்களையும் ஏற்படுத்தியிருக்கின்றன. அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு அக்டோபர் முப்பது தேவர் குரு பூஜை தினத்துக்கு முந்தைய நாள் இரவு மதுரை சர்க்கியூட் ஹவுஸில் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்திய நாட்டின் துணை குடியரசுத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்தித்து சில நிமிடங்கள் உரையாடி இருக்கிறார். இந்த சந்திப்பு பாஜக வட்டாரங்களிலும் சரி, திமுக வட்டாரங்களிலும் சரி, அதிமுக வட்டாரங்களிலும் சரி விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போல தேவர் குரு பூஜை அன்று பசும்பொன் கிராமத்தில் அமைந்திருக்கிற தேவர் நினைவிடத்தில் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஓபிஎஸ், அதிமுகவிலிருந்து வெளியேறி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை நடத்தி கொண்டிருக்கிற டிடிவி தினகரன் சமீபத்தில் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்ததால் அந்த கட்சியின் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன், இந்த மூவரும் தேவர் நினைவிடத்தில் ஒன்று கூடி சந்தித்திருக்கிறார்கள். இவர்கள் மூவரும் ஏற்கனவே அதிமுகவிலே ஜெயலலிதாவுக்கு பிறகு ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்தபோது அந்த முதலமைச்சர் நாற்காலியை அடைய முயற்சித்த திருமதி சசிகலா அம்மையார் அவர்களையும் அங்கேயே தேவர் குரு பூஜை நிகழ்விலேயே இந்த மூவரும் சசிகலாவையும் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். இது அதிமுகவுக்குள் என்ன மாற்றம் ஏற்படுத்தும் என்பதும் ஒரு விவாதமாகியிருக்கிறது. நாம் முதலில் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நடந்த tamil nadu முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள், இந்த இருவருடைய சந்திப்பு பற்றி பார்க்கலாம். அதாவது சமீபத்திலே நடந்த துணை குடியரசு தலைவர் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அதை உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை வேட்பாளராக நிறுத்தியது. அப்போது இந்தியா கூட்டணி சார்பில் இவருக்கு எதிராக சுதர்சன் ரெட்டி என்ற முன்னாள் நீதிபதியை அவர்கள் வேட்பாளராக நிறுத்தினார்கள். அப்போது பாஜக தரப்பிலும் அதிமுக தரப்பிலும் இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் நாட்டின் உயர்ந்த பதவிக்கு வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி நிறுத்தி இருக்கும் போது திமுக இவரைத்தான் ஆதரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள் என்று வெளிப்படையாக பேசினார்கள். ஆனால் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக அரசியல் நிலைப்பாடு எடுத்து இந்தியா கூட்டணியில் இருப்பதால் இந்தியா கூட்டணியின் வேட்பாளரைத்தான் திமுக ஆதரித்தது. அதற்கு விளக்கம் எல்லாம் சொன்னார்கள். அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்பதாலேயே சி பி ராதாகிருஷ்ணன் தமிழ்நாட்டு நலன்களுக்காக செயல்படுபவர் என்று கூறிவிட முடியாது என்று அப்போது திமுக விளக்கம் சொன்னது. இந்த பின்னணியில் அவர் துணை குடியரசு தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்று விட்டார். கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது இந்த நான்கு நாட்கள் அவர் வந்து முதன்முறையாக தமிழ்நாட்டுக்கு சுற்றுப்பயணம் வருவதாக ஏற்கனவே திட்டமிடப்பட்டது. இதிலே இருபத்தி ஏழாம் தேதி வைஸ் பிரசிடென்ட் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு சென்னையில் ஒரு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. சென்னை சேப்பாக்கத்திலே இருக்கக்கூடிய கலைவாணர் அரங்கத்தில் தான் அந்த பாராட்டு விழா ஏற்பாடுகள் நடந்து வந்தன. இதற்காக பாஜக தரப்பில் மிகுந்த முயற்சி எடுத்து ஆலோசனை கூட்டங்கள் எல்லாம் நடத்தப்பட்டு இந்த பாராட்டு விழாவை வெற்றிகரமாக நடத்த வேண்டும், கூட்டம் வந்து அரங்கம் நிறைய இருக்க வேண்டும் என்றெல்லாம் முடிவு செய்யப்பட்டது. அந்த பாராட்டு விழாவில் tamil nadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொள்வார் என்ற ஒரு பேச்சும் இருந்தது. இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் வைஸ் பிரசிடென்ட் அவர்களுக்கு செசல்ஸ் தீவிலே அங்கே ஒரு நிகழ்ச்சி அரசு பூர்வ பயணம் இருப்பதால் அவருடைய tamil nadu சுற்றுப்பயணம் நான்கு நாட்கள் என்பது மூன்று நாட்களாக குறைக்கப்பட்டது. அதாவது சென்னை பயணம் ரத்து செய்யப்பட்டு விட்டது என்று சொல்கிறார்கள். இதை வந்து பாஜக வட்டாரத்திலேயே உறுதிப்படுத்துகிறார்கள். இதுக்கு முன்னாடி திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் நான்கு நாள் பயணம் வருகிறார் என்று அதற்குரிய ஏற்பாடுகள் அதெல்லாம் வந்து பாஜகவே சில விஷயங்களை சமூக தளங்களில் அது தொடர்பான கருத்துக்களை பதிவிட்டார்கள். முதல் நாள் சென்னையில் நிகழ்ச்சி என்றெல்லாம் சொல்லியிருந்தார்கள். இதற்கு பிறகு அவருடைய அந்த வெளிநாட்டு சுற்றுப்பயணம் காரணமாக சென்னை பயணம் ரத்து செய்யப்பட்டு கோவை, திருப்பூர், மதுரை இந்த மூன்றும் தான் உறுதி செய்யப்பட்டது. அதே போல அவர் கோவைக்கு வந்தார். அடுத்ததாக திருப்பூர் சென்றார். திருப்பூரிலே நடந்த ஒரு விழாவிலே பேசும்போது அவர் திமுகவின் மறைந்த முன்னாள் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு கலைஞர் கருணாநிதி அவர்களையும் பாராட்டி சி பி ராதாகிருஷ்ணன் பேசினார். அதற்கு பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதி மதுரைக்கு வந்தார். அங்கே மீனாட்சி அம்மன் கோவிலிலே வழிபாடு நடத்திவிட்டு மதுரை சர்க்கியூட் ஹவுஸிலே அவர் தங்கினார். அதே போல முதலமைச்சர் ஸ்டாலின் தேவர் ஜெயந்தி பயணத்தை ஒட்டி தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கோவில்பட்டி, பிறகு தென்காசி என்ற என்ற நிலையிலே மதுரை வந்து அங்கே தங்கினார். அவர் சர்க்கியூட் ஹவுஸிலே இருவரும் அங்கே இருக்கும்போதுதான் முதலமைச்சர் ஸ்டாலின் சி பி ராதாகிருஷ்ணனை நம்ம பார்த்து வந்துருவோம், வைஸ் பிரசிடென்ட் ஆகி தமிழ்நாட்டுக்கு முதல்ல வந்திருக்காரு, அவரை போய் பார்த்துட்டு வந்துருவோம் என்று சொல்லி துணை பொதுச் செயலாளர் எம்பி கனிமொழி அவர்களோடும் மூத்த அமைச்சர்கள் ஐ பெரியசாமி, கே என் நேரு உள்ளிட்டோரோடும் சென்று சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்திக்கிறார். அந்த சந்திப்பு ரொம்ப இனிமையாக இருந்தது என்று திமுக வட்டாரத்திலே கூறுகிறார்கள். அதற்கு முதல் நாள் திருப்பூர் கூட்டத்தில் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேசிய பேச்சை குறிப்பிட்டு ஸ்டாலின், அதை கலைஞர் அவர்களை பாராட்டிய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பேச்சை குறிப்பிட்டு ஸ்டாலின் வந்து சிபிஆருக்கு நன்றி தெரிவித்தார் என்று சொல்கிறார்கள். அது சிபிஆர் வழக்கம் போல ஒரு அபிஷியல் சந்திப்பு இல்லை என்றாலும் ஒரு தனிப்பட்ட ஒரு இனிமையான சந்திப்பாக இது இருந்தது என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில்தான் இந்த சந்திப்பை வைத்துக்கொண்டு டெல்லி வரைக்கும் தமிழக bjp யில் இருந்து சில புகார்கள் என்று சொல்ல முடியாது, சில முறையீடுகள் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய இந்த சந்திப்பை வைத்து அவருடைய அவர் வெளிப்படுத்துகிற அந்த கருத்துக்களை வைத்தே டெல்லி வரைக்கும் சில முறையீடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். அதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை திரு ஸ்டாலின் அவர்கள் சந்தித்த போது, அதாவது இந்திய நாட்டின் துணை குடியரசுத் தலைவர் அவர்களை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் சென்று சந்தித்த போது யார் யார் கூட இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அமைச்சர் கே என் நேரு அங்கே அமர்ந்திருக்கிறார். அமைச்சர் கே என் நேருடைய நகராட்சி நிர்வாகத்துறையில் தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூத்தி சொச்சம் வேலை வாய்ப்புகளுக்கு, அந்த பணியிடங்களுக்கு சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் நியமன ஆணைகளை வழங்கினார். அதிலே குறைந்தபட்சம் நூத்தி ஐம்பது பணியிடங்கள் அதை பணம் வாங்கி கொண்டு வேலை அளிக்கப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு புகாரை விரிவான சில தகவல்களோடு தரவுகளோடு அமலாக்கத்துறை டிஜிபிக்கு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி கடிதம் அனுப்பியிருக்கிறது. இது தொடர்பாக நீங்க எஃப்ஐஆர் போடுங்க, நீங்க எஃப்ஐஆர் போட்டாதான் நாங்க அது அமலாக்கத்துறை அது தொடர்பாக பிஎம்எல்ஏ சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்பு சட்டத்தின் கீழ் நாங்கள் வழக்கு போட்டு அந்த விசாரணையை நாங்கள் எடுக்க முடியும் என்று டிஜிபிக்கு அமலாக்கத்துறை ஒரு கடிதம் அனுப்புகிறது. அந்த கடிதத்தை கிட்டத்தட்ட நாலு பக்க அந்த கடிதம், அதனோடு சேர்ந்து இருநூறு பக்கங்களுக்கும் மேலான ஆவணங்களையும் ஆதாரங்களையும் அவர்கள் வைத்திருப்பதாக அதில் சொல்கிறார்கள். இந்த இடி இப்ப அடுத்து டார்கெட் வைத்திருக்கிற அமைச்சர், அந்த அமைச்சர் யாருன்னு கேட்டால் அமைச்சர் கே என் நேரு தான். அவர் இதற்கு உடனடியாக எதிர்வினையும் ஆற்றினார். அப்படிப்பட்ட அமைச்சர் நேரு தான் முதலமைச்சர் Stalin vice president C P Radhakrishnan அவர்களை சந்திக்கும் போது கூட இருக்கிறார். இதை நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது என்று tamil nadu bjp க்குள்ளேயே சில குரல்கள், அதாவது டாப் மோஸ்ட் வட்டாரங்கள்ல மாநில தலைவர், மாநில நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, இவர்கள் மத்தியிலே நடக்கக்கூடிய விவாதம் இந்த சந்திப்பு, முதலமைச்சர் ஸ்டாலின் துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் சந்திப்பு, அதிலே அமைச்சர் நேரு போன்றவர்கள் இடம்பெற்றிருந்தது. இதெல்லாம் வைத்து நாம் வந்து இவ்வளவு தூரம் இங்க ஒவ்வொரு bjp நிர்வாகியும் அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் வாங்கி கிட்டத்தட்ட அதிமுக ஆட்சி காலத்துல போக்குவரத்து வேலை வாங்கி தருவதாக எப்படி செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதோ அதே போன்ற ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுவதற்கான அனைத்து முகாந்திரங்களும் இருக்கக்கூடிய ஒரு நிலையிலே அமைச்சர் கே என் நேரு முதலமைச்சர் ஸ்டாலினோடு துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்திக்கிறார் என்றால் இதை எப்படி எடுத்துக்கிறது என்பதுதான் பாஜக வட்டாரத்தில் மட்டுமல்ல அதிமுக வட்டாரத்திலும் நடக்கக்கூடிய விவாதமாக இருக்கிறது. அதே போல இன்னொரு பக்கம் தேவர் ஜெயந்தி அன்றைக்கு ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் ஆகிய மூவரும் சந்தித்து உரையாடி இருக்கிறார்கள். ஓபிஎஸும் செங்கோட்டையனும் முப்பதாம் தேதி காலை மதுரையிலே இருக்கக்கூடிய பாண்டியன் ஹோட்டலிலேயே சந்தித்தார்கள். சந்தித்து அண்ணா நாம ரெண்டு பேரும் ஒன்னா போவோம், அங்க சார் அங்க வந்துருவாரு அப்படின்னு ஓபிஎஸ் சொல்கிறார். சார் என்று அவர் சொல்வது டிடிவியை தான். அவர் டிடிவி தினகரனை சார் என்றுதான் இப்போது வரை அழைப்பார். அந்த அடிப்படையில் இவர்கள் இருவரும் காரில் பசும்பொன், ஒரே காரில் பசும்பொன் சென்றார்கள். அங்கே டிடிவி தினகரனும் வந்துவிட்டார், திருமதி சசிகலா அம்மையார் அவர்களும் வந்துவிட்டார். இந்த நாலு பேரும் தேவர் நினைவிடத்தில் ஒன்று கூடி சந்தித்து அதிமுகவின் அடுத்த கட்டம் பற்றிய ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு முன் எதிர்க்கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தேவர் குரு பூஜை அந்த விழாவிலே கலந்து கொண்டு தேவருக்கு மரியாதை செலுத்தினார். அதற்கு பிறகு அவர் அங்கேயும் பத்திரிகையாளர் சந்தித்தார். திருப்பி மதுரையிலும் போய் பத்திரிகையாளரை சந்தித்தார். இவை இவர்களால் எந்த இழப்பும் அதிமுகவுக்கு இல்லை, அவர்கள் துரோகம் அளித்தவர்கள், ஓபிஎஸ் வந்து திமுக ஆட்சி தான் வரும் அப்படின்னு சொல்றாரு. அவர் அவர் எப்படி அதிமுக காரராக இருக்க முடியும்? அதிமுக ஒருங்கிணைப்பு என்ற பெயரில் நீங்கள் தான் தேவையில்லாமல் சில விஷயங்களை செய்கிறீர்கள் என்று ஊடகங்கள் மீது சொன்ன அவர் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம், அதிமுக பலமாக இருக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல துரோகிகளால நாங்க தென் மாவட்டங்களில் வெற்றி வாய்ப்பு சற்று பாதிக்கப்பட்டது, இப்போது களைகள் அகற்றப்பட்டு விட்டன, அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு ரொம்ப டிக்ளேர் பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதே நேரம் இவர்கள் ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன், திருமதி சசிகலா அம்மையார் ஆகியோர் இதுவரை வெளியிடங்களில், அதாவது பொது இடங்களில் ஒன்றாக சந்தித்து ஒரு விதமான கருத்துருவாக்கத்தை அதிமுகவில் ஏற்படுத்த முடியாதவர்களை தேவர் நினைவிடம் அதற்குண்டான ஒரு தளமாக அமைந்துவிட்டது என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. இதற்கு அடுத்து என்ன செய்ய போவது என்றால் அதற்கு ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன், சசிகலா அம்மையார் இந்த நான்கு பேரும் மீண்டும் ஒரு முறை வேறு ஒரு பொது இடத்தில், அது சென்னையாகவோ மதுரையாகவோ அல்லது திருச்சியாகவோ கூட இருக்கலாம், இவர்கள் நால்வரும் மீண்டும் ஓரிடத்தில் சந்தித்து ஆலோசனை செய்ய இருக்கிறார்கள். அதற்கு பிறகு அதிமுகவில் சில அதிரடி மாற்றங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கின்றன என்பது இவர்கள் தரப்பு தகவல். ஆனால் எடப்பாடி தரப்பில் இதை பற்றி எந்த கவலையும் பட வேண்டாம். வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஏற்கனவே மத்திய உள்துறை அமைச்சரிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைத்த கோரிக்கையான தேவருக்கு பாரத் ரத்னா என்ற கோரிக்கை நிறைவேற்ற அறிவிப்பு வந்துவிடும். அதனால அந்த அடிப்படையில் பாரத் ரத்னா தேவர் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா வாங்கி கொடுத்த பெருமை அதிமுகவை தான் சேரும், அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் சேரும். அதனால இந்த விஷயத்தை வச்சு நம்ம வந்து அவங்க மடக்க முடியாது, இனி எந்த பிரச்சனையும் இல்லை என்று நேற்று இரவு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சக முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக நிர்வாகிகளிடம் தைரியமாக கூறியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். தேவர் குரு பூஜை, தேவர் ஜெயந்தி விழா ஏற்படுத்தியிருக்கிற அரசியல் அதிர்வு என்பது இதுதான். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை நாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.